ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் இறால் கிரேவி எப்படி செய்கிறது அதுக்கான ப்ரிப்ரேஷன் தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ நம்ம ப்ரிப்பரேஷனை பார்த்துடலாம். நான் ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே வடகம் போட்டு தாளிச்சிடுறேன். வடகம் நல்லா பொரிஞ்சதுமே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு ஆனியன் நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை இந்த ஆயிலில் சேர்த்து வதக்கிக்கலாம். மஞ்சள் தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சால்ட்டு சேர்த்துக்கிறேன். நல்லா வதக்கிடலாம். இதில் மிளகு, சீரகம், சோம்பு சேர்த்துட்டு மிக்சியில் அரைச்சி இதில் சேர்த்துக்கிறேன். நான் ரெண்டு தக்காளி பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துட்றேன். ரெட் சில்லி பவுட்ரு, அதுக்கப்புறம் காஷ்மீர் ரெட் சில்லி ரெண்டுத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் கால் கிலோ அளவுக்கு இறால் வாங்கியிருந்தேன். அதை வந்து இந்த வெங்காயம் தக்காளியோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறமா எடுத்துடலாம். தண்ணியெல்லாம் வற்றி வந்திருக்கும், நல்லா சுண்டி வந்திருக்கு பாருங்கள். இன்னொரு ஃபைவ் மினிட்ஸு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு அதுக்கப்புறமா இறக்கிடலாம். இறால் கிரேவி ரெடி ஆயிடுச்சு.
இது இட்லி, தோசை, சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டாலும் ரொம்பவே நல்லாயிருக்கும். சப்பாத்திக்கும் நல்லாயிருக்கும்.